என் அன்பு குழந்தையே, உன் பிரத்யங்கரா இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் இல்லத்தில் ஒருவரை இழக்கப் போகின்ற நேரம் இது. சட்டென்று என்னவென்று கேட்டால் இதிலிருந்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அவரை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் என் பிள்ளை, ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் இதிலிருந்து நீ மீண்டு வந்துவிட மாட்டாய். உன்னை தொடரும் நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு கொடுக்க வேண்டிய நேரங்கள். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் நான் எடுத்துச் சொல்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை எப்பொழுதுமே என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து விடாமல், மனம் தவறி விடாமல் உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட புரிந்து கொள்ளும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் தேடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நாம் எதையெல்லாம் நம் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அது அத்தனையும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உறுதிப்படுத்த வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை என்று நான் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். அந்த காரணத்தை நீ தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக என்றோ இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மாற்றி இருந்திருப்பாய். இவையெல்லாமுமே இந்த நேரங்களில் உனக்கென்று கொடுக்கக்கூடிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் சொல்லும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்காக நடத்தக்கூடிய விஷயங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். அதே நேரம் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் நீ எப்பொழுதுமே பல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ முதலில் புரிய தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமுமே எதை சார்ந்தது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு.
இனிமேல் எதுவுமே நமக்கு நடக்காது என்று நீ நினைத்து கொண்டிருந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் நடத்தி கொடுத்து விடும். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ இருந்து ஒவ்வொன்றிலும் விரும்பியதையெல்லாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நமக்கானதை நாம் பெற வேண்டிய நேரம், நமக்கான விஷயங்களை நாம் உணர வேண்டிய நேரம், மேலும் மேலும் நமக்கு வெற்றிகள் உறுதியாக கிடைக்க வேண்டிய நேரம். நாம் வாழ்க்கையில் இழந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து ஒரு விதமான சந்தோஷத்தை நோக்கி நாம் பயணிக்க தொடங்கி இருக்கும் பொழுது நாம் எந்த இடத்திலும் எதையுமே தவற விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் எந்த விஷயங்களிலும் உண்மைகளை நாம் தொலைக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்கென்று நான் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள தயாராகு. உன்னை சுற்றி வருகின்ற பல சூழ்ச்சிகளுக்குள் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. நாம் ஒருவரை இழக்கப் போகிறோம் என்றால் அது என்ன நமக்கு சந்தோஷத்தையா கொடுக்கப் போகிறது? நாம் ஒருவரை இழந்துவிட வேண்டும் என்றா எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அது நடத்திவிடும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை அது இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒன்றை உணர்த்திவிடும். உன்னை தேடி நான் எப்பொழுதுமே உன் முன்னால் வரும் பொழுது எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் பெற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு பாடங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையை நிலைப்படுத்தி விடாதா என்பது மட்டும்தான் உன் எண்ணமாக இருக்கின்றது. நம்மை விட்டு யாரும் பிரிந்து செல்ல நாம் ஒருபொழுதும் அனுமதி கொடுப்பதில்லை. நமக்கு வேண்டியவரோ வேண்டாதவரோ வாழ்ந்துவிட்டு போகட்டுமே, அவர்கள் நம்மை எந்த வகையிலும் காயப்படுத்தாமல் இருந்தால் போதும். மற்றபடி அவர்கள் எதை செய்தாலும் அதை பற்றிய கவலை நமக்கு இல்லை என்பதுதானே உண்மை. ஏனென்றால் ஒவ்வொருவர் வாழ்க்கையை பற்றிய புரிதலும் அவர்களுக்குள் இருக்க வேண்டும். அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று அவர்கள் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்தும் என்னவென்று புரிந்தும் இந்த வாழ்க்கையை நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிடக்கூடாது. எந்த தருணத்தையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திவிடக்கூடாது.
வழிதடுமாறி சென்று விடாதே. மனதளவில் எப்பொழுதும் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விட்டோமோ என்று சொல்லி நீ வருந்தாதே. இந்த பிரத்யங்கரா நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்றுமே நான் சொல்லித்தரும் விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரிவர புரிய வைக்க வேண்டும். இன்றோடு உனக்கு இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் எந்த நிலையிலும் நீ விட்டு விடாதே. இன்று உனக்கு நான் சொல்லித்தரும் பாடங்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு மறக்காத ஒரு பாடமாக இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் நாம் இந்த சூழ்நிலைகளை நமக்கென மீட்டு கொடுக்கும் ஒரு விஷயமாக அது இருக்க வேண்டும். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதையும் நீ கவனிக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் நீ ஆசைப்படுவதை நீ பெற்றுக்கொள்வாய். நம் பின்னால் இருந்து நம் முதுகில் குத்துகின்ற பலர்தான் உன்னை விட்டு ஒருவர் பிரிந்து செல்வதற்கு காரணமாக இருக்க நினைக்கிறார். என் குழந்தையே, நாம் நன்றாக இருந்து விடுவோமோ என்று சொல்லி பதறி அடித்து கொண்டிருப்பவர்கள் இங்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? நீ ஒரு சிறு அடி முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் அடைந்து பார். எங்கிருந்து தான் ஓடி வருவார்கள் என்று தெரியாது. ஓடோடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்கள். ஓடோடி வந்து உனக்கு காயங்களை கொடுப்பார்கள். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பார்கள். துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இந்த வாழ்க்கையை நமக்கு வேண்டாம் என்று நினைக்க வைப்பார்கள். அந்த அளவிற்கு நம்மை சுற்றி நின்று நமக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இவர்களை எல்லாம் முதலில் உன் வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்க வேண்டும். என் பிள்ளையே, நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொள்கிறோம் என்று இவர்கள் தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலோடு இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையை நாம் எப்படியெல்லாம் உணர்கிறோம் என்று சொல்லி இவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் தெரிந்து கொள்ள தொடங்கிய பிறகு எதையுமே நினைத்து நாம் வருந்திக் கொண்டிருப்பதில் லாபமில்லை. எந்த விஷயத்தை பற்றியும் நாம் யோசிக்காமல் ஒரு விஷயத்தை செய்வது என்பது நியாயமில்லை அல்லவா? என்னவாகும் என்று ஏதுவாகும் என்று என் குழந்தை நீ கலங்காமல் இரு. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி தருவேன். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். இனி எல்லாமுமாக உனக்கென்று நான் சொல்லும் இந்த விஷயங்களை உனக்கென்று மாற்றிக் கொடுக்கும் இந்த பிரத்யங்கரா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா?
என் பிள்ளையே, இப்படி சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் இருந்து கொண்டு ஒரு உறவை அவர்களுக்கு பலி கொடுக்க நீ தயாராகி இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. பொதுவாகவே நாம் எல்லோரையுமே அவ்வளவு எளிதில் நம்பிவிடக்கூடாது. ஆனால் நீ எல்லோரையுமே நம்புகிறாய். ஏனென்றால் ஏதாவது ஓரிடத்தில் உன்னுடைய மனதிற்கு ஒரு ஆறுதலை இவர்கள் தந்திருப்பார்கள். ஏதாவது ஓரிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு இவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருப்பார்கள். அப்படி வைத்தவுடன் அவர்களை நீ தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதில் என்ன பலன் இருக்கின்றது? என் பிள்ளையே, இவர்களும் இதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மேலும் மேலும் உனக்குள்ளிருந்து உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உனக்காக முன்னின்று எல்லாவற்றையுமே செய்யும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் அந்த இடத்தில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு சோதனை இந்த வாழ்க்கையை உனக்கென்று தரத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் கடந்து வர நீ யோசிக்கும் நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கின்ற தீமைகளை நீ நிச்சயமாக அந்த நொடியிலாவது உணர்ந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் அப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எதையுமே நினைத்து என் பிள்ளை இனியாவது நீ கலக்கம் கொள்ளாமல் இரு. உன்னை சுற்றி நடப்பதை நான் எப்பொழுதுமே உனக்கு தெளிவுபட உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் சொல்வதை எல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை நாம் எதிர்பார்த்து நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கென கொடுத்ததை நாம் எப்பொழுதுமே தெளிவுபட உணரத்தான் வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இனி எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் என்பதனை உணர நாம் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருக்க ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன்னை தேடி இந்த பிரத்யங்கரா நான் வரக்கூடிய காலங்களை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நீ தெளிவுபட என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். மனதால் நாம் யோசிப்பது எல்லாமும் உனக்கு நிச்சயமான வெற்றியை மனநிறைவோடு கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ எந்த நாளிலும் மறந்துவிடக்கூடாது.
உனக்கான நல்லதை என்றும் நாம் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினாலும் அருளினாலும் என் பிள்ளை நீ அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று கிடைத்திருக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் உன்னை விட்டு விலகி உனக்கு பல சந்தோஷங்கள் தொடர்ச்சியாக கிடைக்க தொடங்குகிறது. உனக்கான சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை ஆட்டி படைக்க தொடங்குகிறது. என் பிள்ளையே, தெய்வம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்காக வருகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளும் உனக்குள் இருக்கின்ற நல்ல உணர்வுகளும் உனக்குள்ளேயே நிச்சயமான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதுதான். என் பிள்ளையே, நீ முதலில் உன்னை யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ முன்னின்று அத்தனையையும் உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இதனால் வரையிலுமே என் பிள்ளை சந்தித்த ஒவ்வொரு சோதனைகளிலும் இருந்தும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வந்ததை நீ ஒருபோதும் விட்டுவிடாதே. உனக்கான மாற்றங்கள் எல்லாமுமே உன்னை தொடர்ந்து வந்ததை எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. கலங்காமல் நின்று கொண்டிருந்தோமானால் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியது எல்லாம் உன் கைகளில் கிடைத்திருக்கும். உன்னோடு இருக்கின்ற உறவுகளும் தப்பித்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் இதையெல்லாம் காரணமாக கொண்டு உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரை அவர்கள் வசமாக்க நினைக்கின்றார்கள். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லிக் கொண்டிருப்பதும் தேவையில்லாமல் ஒவ்வொன்றையும் பேசி அடுத்தவர்கள் மனதினை காயப்படுத்தி கொண்டிருப்பதும் இங்கு ஒவ்வொருவருக்கும் வேலையாக மாறிவிட்டது. இதையெல்லாம் நாம் சரிவர புரிந்திட வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நாம் சரிவர தெரிந்து கொண்டிட வேண்டும் அல்லவா? இனி நடக்கும் நன்மைகளை எல்லாம் நாம் எப்பொழுதும் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரிவர உணர வேண்டும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை மீட்டெடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலம் நீ சந்தித்த எல்லா சோதனைகளையும் மறந்துவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள பழகு. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஆச்சரியங்களை என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள பழகு. அது போதும், அது ஒன்றே போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டும் வேதனை கொண்டும் தவிர்க்க மாட்டாய். எதையுமே நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தன்னை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய மனநிலை புரிய வேண்டும். ஒருவர் பேசுகின்ற வார்த்தை என்ன என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தன் குடும்பத்தை இன்னொருவரிடம் விட்டுவிடக்கூடாது. தன் குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை ஒருபோது இன்னொருவரிடம் விட்டு கொடுத்து நாம் நம்முடைய சந்தோஷத்தை ஒருபோதும் இழக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் இனி தொடர்கதை அல்ல என்பதனை புரிந்து கொள். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் வரை எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். உன் வீட்டில் எல்லோருக்கும் புரிதல் இருந்து தன் குடும்பத்தின் மீது அக்கறை இருந்தால் எதுவுமே இங்கு தவறாகி போகாது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.